அல்-பகரா மதீனாவில் அருளப்பட்டது. வசனங்கள் 286. அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால். வசனங்கள் 28-29 வரை. அல்லாஹ்வை நிராகரிக்கும் போக்கை எவ்வாறு நீங்கள் மேற்கொள்கின்றீர்கள்? உண்மையாதெனில் நீங்கள் உயிரற்றவர்களாய் இருந்தீர்கள். அவனே உங்களுக்கு உயிரூட்டினான். பின்னர் அவனே உங்களை மரிக்கச் செய்வான். பின்னர் மீண்டும் அவனே உங்களுக்கு உயிர் கொடுப்பான். பின்னர் அவனிடமே நீங்கள் மீட்கப்படுவீர்கள். அவனே பூமியில் உள்ள அனைத்தையும் உங்களுக்காக படைத்தான். பின்னர் வானங்களை படைக்க கருதி அவற்றை 7 வானங்களாக அமைத்தான். மேலும் அவன் ஒவ்வொரு பொருளையும் நன்கறிந்தவனாக இருக்கின்றான்.